கை தட்டுவதில் கை தட்டுதல் என்ற தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா, இணைந்திருக்கின்றீர்கள், வாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். கைத்தட்டுதல் என்ற தலைப்பில் உடற்கூறு ஆய்வாளரை ஆய்ந்து அறிந்து என்னுள் தோன்றிய பதிவை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. கைத்தட்டுதல். மேடையில் சிலர் பேசி முடித்தவுடன் அல்லது பாராட்டுதற்குரிய செயலை செய்தவர்க்கு, பரிசு பெற்றவர்க்கு, இப்படி இன்ன பிறவற்றிற்கு பாராட்டும் விதமாக இரண்டு உள்ளங்கைகளையும் அழுந்த பலமாக கைத்தட்டுகிறோம். NCC, NS போன்ற பயிற்சி கூடங்களிலும் ஒரு ஓசையோடு ரிதமாக இரண்டு உள்ளங்கைகளை இணைத்து சில நிமிட நேரம் கைத்தட்டுவதை பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். இப்படி இரண்டு உள்ளங்கைகளை அழுந்த கை தட்டுவதால் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதென்றும் அதனால் பல நோய்களுக்கு தீர்வு காணுகிறது என்றும், குறிப்பாக இரத்த அழுத்தம் சீராக வைக்கிறது, மனநலம் புத்துணர்ச்சி பெறுகிறது, இப்படி பலவாக கைத்தட்டுதலால் உள்ளது என உடற்கூறு ஆய்வாளர் கூறுகின்றனர். இனிமேலாவது பேசி முடித்தவரை பாராட்டும் விதமாக மட்டுமன்று உடல் ஆரோக்கியத்திற்காகவும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இரண்டு உள்ளங்கைகளை பலமாக அழுந்த கைத்தட்டுங்கள், கைத்தட்டுவோம். அந்த அரங்கத்தில் உடல் நலத்திற்காக மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட நாளில் சில போட்டிகள் நடத்துவார்கள். அதிக நேரம் சிரிக்கக்கூடிய ஜோக் சொல்பவர்களுக்கு அல்லது அதிக நேரம் சிரிப்பவர்களுக்கு பரிசு. இப்படி உடல் நலத்திற்காக பல நிகழ்வுகள் நடத்துவார்கள். அந்த வகையில் அன்று நீண்ட நேரம் கைத்தட்டுபவர்களுக்கு பரிசு என அறிவிக்கப்பட்டு நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. நீண்ட நேரம் கைத்தட்டுதல் சத்தம் ஒலித்து கொண்டே இருந்தது. சிறிது நேரம் கழித்து படிப்படியாக சத்தம் குறைந்தது. ஒரு பகுதியில் மட்டும் கைத்தட்டல் சத்தம் கேட்டுக்கொண்டு இருந்தது. சத்தம் அந்த பகுதியை பார்த்து நிகழ்ச்சி அறிவிப்பாளர், எழுந்திருக்கும்படி அறிவித்தார். அரங்கம் முழுவதும் அந்த பகுதியை பார்த்து கொண்டே இருந்தது. கைத்தட்டி கொண்டே எழுந்ததை பார்த்ததும் அரங்கமே அதிர்ந்தது, ஆச்சரியப்பட்டது. கைத்தட்டி கொண்டே எழுந்த அந்த இருவருக்கும் ஒரு கை இல்லை. அதாவது அந்த இருவரில் ஒவ்வொருவருக்கும் ஒரு கை மட்டுமே இருந்தது. ஒருவருக்கு வலது கை மட்டும் இருந்தது, இன்னொருவருக்கு இடது கை மட்டும் இருந்தது. ஒரு கை இல்லையே என்று வருத்தப்படாமல் அந்த இருவருமே நம்பிக்கையோடு ஒருவரை ஒருவர் நம்பி கை இணைந்து கைத்தட்டி பரிசு பெற்றனர். அவர்கள் கைத்தட்டி பரிசு பெற்றதை பாராட்டி அரங்கமே நீண்ட நேரம் கைத்தட்டியது. இரு கையும் இல்லாதவர்கள் அருமையாக ஓவியம் வரைவதை, இன்ன பிற செயல்களை செய்வதை பார்த்து வியந்திருப்போம். பொதுவாக மாற்றுத்திறனாளிகள் ஒரு உறுப்பு குறைபாடு உடையதாக அல்லது இல்லாமல் இருந்தாலும் அந்த உறுப்பின் செயல்பாட்டை இன்னொரு உறுப்பின் செயல்பாட்டில் மூலம் திறன் பெற்றவர்களாக மாற்றுத்திறனாளிகள் விளங்குவார்கள் என்றால் மிகையன்று. நம்மில் பலர் உடல் நலம், உறுப்புகள் நலம் பெற்றிருந்தாலும் நம்மால் முடியாது என்ற நம்பிக்கை இழந்த மன ஊனமுற்றவர்களாக இருக்கின்றனர். முடியாது என்று எண்ணினால் எழுந்து நடக்கக்கூட முடியாது. முடியும் என்று எண்ணினால் வானத்தையும் வசப்படுத்த முடியும். நம்பிக்கையோடு செயல்பட்டால் குறையே தெரியாத அளவிற்கு நிறைவே காண முடியும். உடல் நலமும் மன நலமும் சிறப்பாக பெறலாம். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இரு உள்ளங்கைகளை இணைத்து அழுத்தமாக பலமாக கைத்தட்டுவோம். உடல் நலத்தை காப்போம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. உடல் நலத்திற்காகவும் பேசி முடித்த எனக்காகவும் இரண்டு உள்ளங்கைகள் அழுந்த பலமாக கைத்தட்டுங்கள். ஆம், அப்படித்தான். நன்றி.
அருமை, அருமை, அருமையாக சொல்லியிருக்கின்றீர்கள். உண்மையிலேயே கைதட்டுவதனாலே மிகச் சிறப்பு உடல் ரீதியாக நலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக ஆய்வாளர்கள் மட்டுமல்ல எல்லோருமே சொல்வார்கள். அந்த வகையிலே சிறப்பான விடயத்தோடு இணைந்திருந்தீர்கள் ஐயா, மிக்க நன்றிகள். ஆம், அவர் தக்கோலத்திலிருந்து கவிஞர், எழுத்தாளர், பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா.
வானொலிக்கு வருகிறது தினமும்.